சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவுடன் அவரால் ஏராளமான சாதனைகள் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால் இந்த பகுதியில் மட்டும் உங்களுக்கு நன்றாக தெரியும், அண்ணன் கோசிமணி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோதுதான் நான் ஒன்றிய பெருந்தலைவராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்தேன். அவருடைய பரிந்துரையினால்தான் அருகாமையிலே இருக்கின்ற அரசு மருத்துவமனை கட்டி முடித்தோம். இங்கே இருக்கின்ற அண்ணா திருமண மண்டபத்தை கட்டி முடித்தோம். பதிவாளர் அலுவலகம் நாச்சியார் கோயிலுக்கு வந்தது என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை. திருநறையூரில் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி அமைந்திருக்கிறது என்றால் கழக அரசினுடைய சாதனை. நாச்சியார் கோயில் திருக்குளம் தூர்வாரப்பட்டது என்றால் திராவிட முன்னேற்ற கழக அரசின் சாதனை. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த திருநறையூர் நாச்சியார் கோயில் சாலையில் செல்ல வேண்டுமென்றால் 5 நிமிடம் 10 நிமிடம் டிராபிக் ஜாம் ஆகிறது. இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்தோம். எனவே திருநறையூர் நாச்சியார் கோயிலுக்கு ஒரு பைபாஸ் ரோடு போடணும். எப்படி போடலாம் என்று நானும் தம்பி கோவி செழியனும் யோசித்து அழகாபுத்தூரில் இருந்து மாத்தூர் வரை பைபாஸ் சாலை வயல் மூலமாக அமைக்கலாம் என்று ஒரு திட்டமிட்டு அதற்காக கிராம நிர்வாக அலுவலர்களை அழைத்து ஒரு டோப்போ ஸ்கெட்ச் தயார் செய்தோம். ஆனால் அதற்கு பிறகு நெடுஞ்சாலைத்துறையிலிருந்து வந்த பொறியாளர்கள் எல்லாம், இல்லை, இன்னொரு வழியும் இருக்கிறது, நீங்கள் அழகாபுத்தூரிலிருந்து வடகட்டளை வழியாக சமத்தனார்குடி வழியாக மாத்தூர் சென்றால் இந்த 3 சாலைகளையும் சேர்த்து இணைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி அந்த ஒரு முன்மொழிவை எங்களுக்கு கொடுத்தார். இன்றைக்கு அது தமிழக அரசால் ஒப்புதல் பெறப்பட்டு வெகு விரைவில் அழகாபுத்தூரில் இருந்து சமத்தனார்குடி வழியாக மாத்தூரில் வந்து அந்த இணைப்பு சாலையை ஏற்படுத்துவதற்கு நில ஆர்ஜிதம் தற்போது துவங்கப்பட்டிருக்கிறது. சாதாரண காரியமல்ல. சுமார் 68 கோடி ரூபாய் அந்த ஒரு சாலைக்கு மட்டும். நினைத்து பாருங்கள். சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த ஆட்சியில் செய்த சாதனைகள் எல்லாம் தம்பி சாய் அவர்களும் தம்பி வாசு அவர்களும் இங்கே விளக்கமாக எடுத்துச் சொன்னார்கள். மீண்டும் மீண்டும் நாங்களும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு உயர்கல்வித்துறை அமைச்சராக நம்முடைய செழியன் பொறுப்பேற்றதற்கு பிறகு திருவிடைமருதூரில் அரசினர் கல்லூரி, கும்பகோணத்தில் பல்கலைக்கழகம். நினைத்து பாருங்கள், சாத்தியமா?
நாங்கெல்லாம் படிச்சப்ப ஒரே ஒரு பல்கலைக்கழகம், மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, சென்னை பல்கலைக்கழகம், ஒரே பல்கலைக்கழகம், ஒரே துணைவேந்தர் AL Mudaliar. Annamalai பல்கலைக்கழகம், இது இரண்டு தான் தமிழ்நாட்டிலே இருந்த பல்கலைக்கழகங்கள். இன்றைக்கு 24 பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சிறப்பாக தலைவர் கலைஞருடைய பெயரால் கும்பகோணத்தில் பல்கலைக்கழகம் இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஈன்றெடுத்த புதல்வன் தளபதி அவர்கள் கலைஞர் பெயரால் அந்த பல்கலைக்கழகத்தை கும்பகோணத்தில் அமைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார். திருவிடைமருதூரில் அரசினர் கல்லூரி, எந்த ஊரிலும் இல்லாத சிறப்பு பாடத்திட்டங்கள். இன்றைக்கும் நான் சொல்லுகிறேன், பெற்றோர்கள் மாணவர்கள் இதை நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டில் எந்த காலேஜிலையும் கிடையாது இந்த சப்ஜெக்ட். திருவிடைமருதூர்ல ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரியில் BA criminology and police administration இந்த சப்ஜெக்ட் எங்கேயுமே கிடையாது. சென்னை பிரசிடென்சி காலேஜில் இருக்கு.
ஸ்விம்மிங், ஸ்கேட்டிங் எல்லா துறையிலும் இன்னைக்கு தமிழ்நாடு இளைஞர்கள் இப்படி ஃபர்ஸ்ட் பிரைஸை தட்டி தூக்கிட்டு வராங்கன்னா அதற்கு அடித்தளமிட்டவர் நம்ம இளந்தலைவர் தலைவர் தளபதியாருடைய புதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். 234 தொகுதியிலும் நூலகம். வேற எந்த மாநிலத்துல நீங்க பாத்திருக்கீங்களா? தொகுதிக்கு ஒரு நூலகம் அப்படிங்கிறது மற்ற மாநிலங்கள்ல நீங்க மாநிலத்திலே 20-30 நூலகம் தான், அப்படின்ற மாநிலம் இருக்கு இந்தியால. ஆனா இன்றைக்கு 234 தொகுதியிலே நூலகம் அமைத்து பள்ளி படிப்பு படிக்கிற மாணவர்களுடைய கனவை உயர்த்திருக்கிறாரு. குரூப் 4 குரூப் 3 இனிமே சென்னை போய் படிக்கணும், வெளிமாநிலம் போய் படிக்கணும், டெல்லி போய் படிக்கணும், யூபிஎஸ்சிக்கெல்லாம் டெல்லிக்கு போய் போயிட்டு இருப்பாங்க ஒரு நாளத்துல. இன்னைக்கு அப்படி கிடையாது. நான் முதல்வன் திட்டத்தின் கீழே இந்த ஆண்டு மட்டும் 50 பேர் IAS IPS அதிகாரிகளா மாறி இருக்கிறாங்கன்னா அது திராவிட மாடல் அரசு செய்து காட்டிய சாதனை என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. சுய உதவி குழு இன்னைக்கு பாருங்க, ஒரு காலத்துல நம்ம மனுவை தூக்கிட்டு ஓடும் தலைமைச் செயலகத்துக்கு. இன்னைக்கு அப்படி கிடையாது. 234 தொகுதிக்கும் முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் விசிட் வராங்க. தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு தலைவர் தளபதியார் இருந்தார் அன்னைக்கு. ஏன்னா இன்னைக்கு தேனி மாவட்டத்துக்கு இளந்தலைவர்கள் போயிட்டு வராங்க. இப்படியாக மக்களை தேடி நாங்கள் வருகிறோம், உங்கள் குறைகளை தீர்க்கிறோம் என்கிற அரசு வேற எந்த மாநிலத்திலும் இருக்கு? நம்ம மாநிலத்தினுடைய பெருமை திராவிட முன்னேற்ற கழகம். அதை என்னைக்குமே மறந்துடக்கூடாது.